அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 8ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. பொதுவாக சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டுக்கும் சனீஸ்வரர் வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சங்கடகர சதுர்த்தியும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், அதாவது கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள், குழப்பங்கள், நோய்கள், எதிரி தொல்லைகள், இது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு வந்து சொல்லலாம். மாதந்தோறும் 2 சதுர்த்தி திதி வரும். ஒன்று வளர்ப்பிறை, இன்னொன்று வந்து தேய்பிறை. வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் வழிபாடு காலை நேரத்தில் செய்யணும். அந்த நாளில் நம்ம வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கேட்டு பெறணும். அதே போல் தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் வழிபாட்டை மாலை நேரத்தில் தான் கடைபிடிக்கணும். இப்போ இன்றைக்கும் நீங்கள் மாலை ஒரு 5 மணிக்கு மேலே விநாயகர் கோவிலுக்கு போயிட்டோ இல்லை வீட்லேயே விநாயகர் பெருமான் படம் வச்சுருந்தீங்கன்னா தூய்மைப்படுத்தி 2 அருகம்புல் வச்சு ஏதாவது ஒரு நிவேதனம், சுண்டலோ இல்லை பால் பழமோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறது உங்களுடைய சங்கடங்கள் எல்லாத்தையுமே வந்து போக்குன்னு சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமை நாளில் விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து தரும். அது ஒவ்வொரு வார சனிக்கிழமையுமே தான் பொருந்தும். அதுவும் இந்த சனிக்கிழமையோடு சங்கடகர சதுர்த்தி வந்திருக்கிறது இன்னும் சிறப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா அளவில்லாத பணத்தை ஈர்த்து தரக்கூடிய 8 8 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேதி 8, அதே போல் சனிக்கிழமைங்கிறதுனால சனீஸ்வரருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 8, இதங்க ஆக்டிவேட் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு சிறப்பான நாள் நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம்னே சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் ஒரு எளிய பரிகாரத்தை நான் இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த பரிகாரம் வந்து எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். அதாவது சங்கடகர சதுர்த்தி தொடங்குனதுக்கு அப்புறமா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. நாளைக்கு வரைக்குமே நமக்கு இந்த சதுர்த்தி திதி இருக்குது. அதனால நீங்கள் நாளைக்கும் கூட செய்யறதுனாலும் செய்யலாம். இல்லை இன்றைக்கி மாலை நேரம் பூஜை பண்ணுவீங்க அப்படிங்கும்போது மாலை 5 மணிக்கு மேலே செய்கிறதுனாலும் செய்யலாம். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி திதியானது மதியம் நமக்கு 12 மணி 32 நிமிஷங்கும் போது தொடங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை 10 மணி 25 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்போ அதுக்குள்ளே கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறது சிறப்பு. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 பொருள் வந்து தேவைப்படுது. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். அது எங்கே வந்து இருக்குதோ அங்கே நிச்சயம் வந்து பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனித்தனியாக இதை நம்ம யூஸ் பண்ணாலே கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் இந்த அற்புதமான நாளில் ரெண்டையும் நம்ம ஒன்றா சேர்த்து வைக்கும்போது இன்னும் அதி அற்புதமான பலன் கிடைக்கும். ஏற்கனவே இந்த நாளில் ஒரே ஒரு பூண்டு பல் வச்சு ஒரு பரிகாரம் நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த ஒரு பரிகாரம் தான். நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருந்ததுனால இந்த நல்ல நாளில் அந்த பரிகாரத்தை தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு செய்யணுங்கிறதுக்காக நேற்று இரவு வந்து போட்டிருந்தேன். நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் உங்களுக்கு கிடைக்கலனா கூட பூண்டு பல்லுங்கிறது எல்லாத்துடைய வீட்லேயும் கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சு கூட நீங்கள் இந்த நாளில் அந்த பண வரவுக்கான பரிகாரத்தை வந்து செய்யலாம். எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை திறந்து பார்க்கலாம். எந்த ரெண்டு பொருள் நமக்கு தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒன்று விநாயகர் பெருமானுக்கு உகந்த பணவசிய மூலிகையான அருகம்புல். இந்த அருகம்புல் தான் நமக்கு தேவைப்படுது. நீங்கள் போய் கடையில் போய் வாங்கணுன்ட்டு கூட இல்லை, ரோடு சைடுவே வந்து இது வந்து இருக்கும், வீட்டுக்கு பக்கத்துலேயே முளைச்சி கிடக்கும். இல்லை அந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் இல்லைன்னா நீங்கள் இன்றைக்கி விநாயகர் பெருமான் கோவில் எங்கே போனீங்கனாலும் அங்கே வெளியில் வந்து கண்டிப்பாக விற்றுட்ருப்பாங்க. 10 ரூபாய்க்கு ஒரு பெரிய கட்டாக வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது அப்படிங்கிறது கூட சிறப்பு. இல்லைன்னா அதை வாங்கி நீங்கள் கோயிலுக்கு கொடுத்துட்டு அங்கே அர்ச்சகர்கிட்ட சொல்லி கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்கிறது சிறப்பு. இது நமக்கு தேவை. இதை வந்து சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு கொஞ்ச நேரம் உலர விட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா பேர் சொல்லாததுன்னு சொல்லக்கூடிய வசம்பு. இது வந்து பிள்ளை வளர்த்தின்னு சொல்லுவோம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஆன்லைன் ஷாப்பிங்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப நீங்கள் வாங்கிட்டு வந்து இது வீட்டில் வச்சீங்க அல்லது பூஜை அறையில் வச்சீங்கனாலே நல்ல ஒரு பணவரவு வந்து ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால் இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட இனியாவது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி வீட்டில் வசம்பு வச்சுருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை இன்றைக்கே வந்துட்டு செய்யுங்க. ஒருவேளை நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பொருளுமே, அதாவது அருகம்புல்லும் உங்களுக்கு கிடைக்காது, வசம்புக்கும் வாய்ப்பில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான பரிகாரத்தை நான் அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். சரி, இப்போ இந்த வசம்பு அருகம்புல் இது ரெண்டும் இருக்கிறவங்க இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இப்போ விநாயகர் பெருமான் வழிபாடு மாலை நேரத்தில் நீங்கள் செய்கிறீங்கன்னா அங்கேயே நீங்கள் உட்காந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சு கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லை வழிபாடு செய்கிற மாதிரி சூழ்நிலையில் இல்லைங்கிறவங்க ஹாலில் உட்காந்து செய்யுங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் கொடுக்கணும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கணும்னு மனதார விநாயகர் பெருமானை நீங்கள் வேண்டிக்கோங்க. அடுத்து ஒரு வெள்ளை நிற நூலோ சிவப்பு நிற நூலோ மஞ்சள் நிற நூலோ மூணு கலரில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு நூல் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த அருகம்புல் இருக்குது இல்லையா, இதை வந்து ஒன்று சேர்த்து நல்ல ஒரு 2-3 சுற்று வந்து சுற்றிக்கோங்க.
அடுத்தது இந்த வசம் இருக்குது இல்லையா, இதையும் அது நூலை போட்டு நல்லா வந்து சுற்றிக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வந்து நூலை போட்டு சுற்றிக்கோங்க. அதாவது நம்ம பூ கட்டும்போது எப்படி ஒரு பூ வச்சு முதல்ல ஒரு கட்டு கட்டிக்குவோம், அதுக்கப்புறம் அடுத்த கண்ணி பூ எடுத்து வைப்போம் இல்லையா, அது மாதிரி முதல்ல அருகம்புல் எடுத்து வச்சு அதை ஒரு சுற்றி சுற்றி நாட்டு மாதிரி போட்டுக்கணும். பக்கத்தில் வசமையும் சிறு துண்டு வச்சு அதை தனியாக அப்படி நாட்டு மாதிரி போட்டுக்கணும். இப்போ ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அப்படியே வந்துட்டு நூலை போட்டு டைட்டாக வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போ ஒரு 3 முடிச்சு வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. இப்போ இது உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி வந்து சொல்லுங்கள். ஓம் லக்ஷ்மி கணபதியே போற்றி, ஓம் லக்ஷ்மி கணபதியே போற்றி, ஓம் லக்ஷ்மி கணபதியே போற்றி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து பணவரவுக்காக நம்ம சொல்கிறோம், அதனால தான் நம்ம இந்த மந்திரத்தை வந்து சொல்கிறோம். இதில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோடைய பெயரும் வரும், அதே போல் விநாயகர் பெருமானுடைய பெயரும் வரும். அதனால் லக்ஷ்மி கணபதியை போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பீரியட்ஸ் டைமில் இருந்தால் இந்த மந்திரத்தை சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பீரியட்ஸ் டைமில் மந்திரம் சொல்லலாம், ஆனால் தீபம் தான் ஏற்றி வைக்கக்கூடாது. அதனால் மந்திரம் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான மந்திரத்தை இந்த அருகம்புல் வசம்பு ரெண்டுமே வந்து ஆகர்ஷணம் செஞ்சு வச்சுக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க, இல்லைன்னா பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. கண்டிப்பாக வந்துட்டு ஏதாவது ஒரு திடீர் பணவரவு வந்து இன்றைக்கே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். இல்லைன்னா இந்த வாரத்திலேயே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பெரிய தொகை உங்கள் கைக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை நான் ஏற்கனவே ஒரு 2 முறை வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். 2 முறையுமே எனக்கு எதிர்பாராத இடத்துலேருந்து பண வரவு உண்டாச்சு. அதாவது வானத்துலேருந்து கொட்டலை, பூமியிலேருந்து கிடைக்கல, வர வேண்டிய தொகை தான். ஆனால் இப்போதைக்கு வராதுன்னு நினச்சேன். அது பார்த்திங்கன்னா எனக்கு கிடச்சிச்சு. அப்போ தான் வந்து இதை நான் முழுமையாக வந்து நம்ப ஆரம்பித்தேன். அதாவது இது பலன் தரும், ஆனால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பலன் தரும் அப்படிங்கிறத அன்றைக்கி தான் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போவே கூட நான் ஒரு வீடியோவும் கூட போட்டிருந்தேன். பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கெல்லாம் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ புதுசாக நிறைய பேர் ஜாயின் பண்ணிக்கிறனால நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக, அதுவும் இந்த நாளில் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகப்படியான பலன் கிடைப்பதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். அதனால் மதியம் ஒரு 1 மணிக்கு மேலே நீங்கள் நான் சொன்ன அந்த 2 பொருளும் கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் வந்துட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2 பொருளும் கிடைக்காதுங்கிறவங்களுக்கு நான் அடுத்த பதிவில் வேறு ஒரு பரிகாரம் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.